ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அதுமா நம்ம வந்து ஈசாவுக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். காலையில் ஒரே வெயிலுங்கிறதுனால சரி சாயங்காலம் போகலான்னு பார்த்தோம்னா வெயில் சாயங்காலமும் ஓவராக அடிக்குது. வெயிலில் போனோம்னா கருப்பாக போயிடும்னு சொல்லி சாயங்காலம் பிளான் பண்ணோம்னா சாயங்காலம் போகும்போது வெயில் கருகிற அளவுக்கு வெயில் அடிக்குது. அப்படியே நம்ம பைக் எடுத்துக்கிட்டு அப்படியே ஸ்லோவாக அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சிவாலயத்தில் நீ போய் ஒரு விளக்கு ஏற்றணும்னாலும் அதுக்கு அவரோட அனுமதி வேண்டும். அந்த அனுமதி இல்லாமல் உன்னால் அங்கு விளக்கு கூட ஏற்ற முடியாது. பல ஜென்மங்களில் புண்ணியம் செய்த ஒருவரால் தான் சிவாலயத்தில் சென்று விளக்கு ஏற்ற முடியும், சிவநாமம் சொல்ல முடியும், சிவாலயங்களை புனரமை.